நம்ம தமிழ்நாடோட மைய பகுதி தான் திருச்சி. ரியல் எஸ்டேட்டுக்கு ஹாட்ஸ்பாட்டாவும் ஆயிட்டு இருக்கு. நம்ம பஞ்சப்பூர் bus terminus and Trichy to Madurai highway பக்கத்துலயே ஒரு பிளாட் கிடைச்சா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு பிளாட் எங்க இருக்குன்னு பார்த்தலாமா? நம்ம விஎஸ்ஜே சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ். உங்களோட ஸ்பெஷாலிட்டியே இவங்க கிட்ட ஒன்லி ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டிஸ் மட்டும்தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம 20 இயர்ஸா சக்சஸ்ஃபுல்லா ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியில ரன் பண்ணிட்டு வராங்க. நம்ம இன்னைக்கு விஎஸ்ஜே பிரஸ்டேஜ் மகாநகருக்கு தான் வந்திருக்கோம். இவங்க கிட்ட இங்க 45 ஏக்கர்ஸ்ல DTCP and RERA approved plots இருக்கு. உங்க ஃபேமிலி கூட ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கான ஸ்விம்மிங் பூல், அதுவும் விஎஸ்ஜே பிரஸ்டீஜ் மகாநகர் மெம்பர்ஸ்க்கு மட்டுமே. அடுத்து நம்ம விஎஸ்ஜே பிரஸ்டீஜ் மகாநகரோட பிரம்மாண்டமான அம்யூனிட்டி பாத்தீங்கன்னா ஃபுட்பால் டர்ஃப். விஎஸ்ஜே பிரஸ்டீஜ்ல சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் என்னெல்லாம் வேணும்னு இவங்க அம்யூனிட்டிஸ்ல பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இண்டோர் கேம்ஸ்ல என்னெல்லாம் இருக்கு தெரியுமா? செஸ், கேரம், ஃபியூஷன் பால்ஸ்னு எல்லாமே இருக்கு. நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே சாரநாதன், இந்திரா கணேசன் காலேஜஸும் இருக்கு. ஸ்கூல்ஸ் பார்த்துக்கிட்டீங்கன்னா கிரியா, பேட்ரிக், ஸ்கூல்ஸ்னு இருக்கு. அப்புறம் எதுக்கு இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி இடத்துல பெஸ்ட் பிளாட் வாங்கி போறது பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். உடனே கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க.